Hi மக்களே, வணக்கம்.
Oh, je m'en fous.
இப்போ நாங்கள் ஒரு ஏரியாக்குள்ளே போய் கொண்டிருக்கிறோம்.
Arrête la vidéo, arrête la vidéo, j'en peux plus.
பிரான்ஸ்லேயும் இப்படி ஒரு ஏரியாவை நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க.
Arrête la vidéo, j'en...
என்ன இது? ஆ, இது சீர்க்கு மக்களே பாருங்க. இது வந்து என்ன இது? சீர்க்கா? சீர்க்கன்னா என்ன தமிழ்ல சொல்றது? நாடகம் நடக்கிற இடமா?
இது அந்த இது என்ன மேஜிக் தானே? அந்த மிருகங்களை கொண்டு வந்து என்ன செய்யறது?
வித்த காட்டுறதா? இந்த பாருங்க மக்களே, இதுதான் அந்த ஏரியா. பிரான்ஸ்லயும் இப்படி ஏரியாவை உண்டு, நீங்கள் பாருங்க மக்களே. பிரான்ஸ்லயும் இப்படி ஒரு ஏரியா இருக்குது.
Arrête la vidéo.
இங்க பாருங்க மக்களே, பிரான்ஸ் என்றால் எதிர்பார்க்காத எங்கோ நல்ல நல்ல ஏரியாண்டு. ஆ, இங்க பாருங்க. வெளியே குறுக்க போனேன், ஒன்றும் செய்யல.
Hein? பாம்பு தான், பாம்பு தான்.
பாம்பு குறுக்க போதும், பாம்பு குறுக்க போதா மக்களே. இந்த ஏரியாக்குள்ள இரவு வந்தால் சும்மா பயமா இருக்கு. இதான் எங்கட ஏரியா பாருங்க.
B.
இங்க பாருங்க மக்களே, ரோட் ரோட்டா எல்லாம் இப்படி குப்பை எல்லாத்தையும் எறிஞ்சிருக்கிறாங்கன்னு நினைக்காதீங்க. பிரான்ஸ் என்றோன்னு நல்ல கிளீனா இருக்குமென்று நினைக்க. இது பத்த காடு பாருங்க, பிரான்ஸ் காடுகளை பாருங்க.
பிரான்ஸ் காடுகளை பாருங்க.
இது இப்ப நாங்கள் ஒத்தோ குத்து ஒத்தோ குத்துண்டால் அது என்ன? ஆ, ஒத்தோ குத்தான். ஆ, ஹைவே, ஹைவேல போய் கொண்டிருக்கிறோம். இதுதான் ஹைவேலாம் நல்ல துப்புரவா இருக்கும். ஆனா அந்த உள் ரோட்டுகள்லாம் அப்படி இப்படி இருக்கும். இது இப்போ ஹை ஹைவேல போய் கொண்டிருக்கிறோம் மக்களே பாருங்க. காடு இதுதான் பிரான்ஸு.
அம்மா, je m'en fous.
இங்க இவர் தான் டிரைவர்.
Je m'en fous.
Driver கொஞ்சம் ஸ்லோவா தான் ஓடுவார். ஆ,
C'est bon, arrête la vidéo.
இங்க பாருங்க ஹைவே பாருங்க. ஹைவேலாம் நல்லா துப்புரவா இருக்கும். உள் ரோட்டுகள் கொஞ்சம் குப்பையா தான் இருக்கும். அதுவும் சில சில ஏரியாக்கள் வடிவா இருக்கும், சில சில ஏரியாக்கள் அப்படித்தான் இருக்கும்.
Salut, bye.
and இப்போ நாங்கள் நான் காட்டின ஏரியா பார்த்தீங்கன்னா, அது இங்கே ஒரு ஆட்கள் இருக்கிற ஏரியா. அவங்களோட பேர் சொல்லல. அவங்க தான் இந்த குப்பைகளை எல்லாம் அப்படியே இதெல்லாம் எடுப்பாங்க.
Hey.
அவர் தான் சொன்னவர், நான் சொல்லல. மற்றும்படி பிரான்ஸ் துப்புரவா தான் இருக்குது. இது பிரான்ஸில் மரபக்கத்தை தான் நான் உங்களுக்கு காமிச்சோன்ட்ருக்கேன். ஓகே மக்களே, பாய் சொல்லுங்க மக்களே.
Casse-toi.
மக்களே, இதுதான் எங்களுடைய ஏரியா. எங்களுடைய ஏரியாவில் ஒரு ஏரியாவை காமிச்சேன் நான், பிரான்சின் மறுபக்கம். அடுத்த ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Bye bye.
Ferme ta bouche.